ஹரிநட ஒருங்கிணைப்பாளர், பனங்காட்டுப்படை கட்சி. உலகெங்கிலும் வாழக்கூடிய அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலகையே உலுக்கிய கொரோனா மற்றும் இயற்கை பேரிடரான புயல் இதுபோன்ற தாக்கத்தினால் பொருளாதாரத்தில் மிகவும் நாம் அனைவரும் பாதிப்படைந்துள்ளோம். இதுபோன்ற கொடூர தாக்குதல்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எவருக்கும் நிகழ்ந்திடாமலும் அனைவரது குடும்பத்திலும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்போடு அனைவரும் வாழ்ந்திட இந்த ஆங்கில புத்தாண்டு தினத்தில் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் பனங்காட்டுப்படை கட்சியின் மாநில, மாவட்ட, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் நாடார்களின் தொகுதிகளை மீட்டெடுக்கும் வகையிலும் நாடார்களுக்கு.